கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை சங்கீதம் 139:1-2 வசனங்களில் பார்க்கும்பொழுது, கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், என் உட்கார்தலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை ஆராய்ந்து அறிகிறவராய் இருக்கிறார். நம்முடைய நினைவுகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் தூரத்திலிருந்து பார்க்கிறார், அவர் அறிந்திருக்கிறார். நம்ம என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம், என்ன சிந்தித்து கொண்டிருக்கிறோம், என்ன யோசிச்சு கொண்டிருக்கிறோம் என்று எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க நினைக்கலாம், நான் என்ன நிலைமையில் இருக்கிறேன் என்று என்னை பார்ப்பதற்கு யாருமே இல்லை, என்னை கண்டு கொள்வதற்கு யாரும் இல்லை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களை பார்ப்பதற்கு மனிதர்கள் உங்கள் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை அறிந்திருக்கிறார். நீங்க எங்க உட்கார்கிறீர்கள், எழுந்திருப்பது எல்லாவற்றையும் அவர் ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு இருக்கும் பொழுது நம்ம எதற்கும் பயப்பட தேவையில்லை, சோர்ந்து போக தேவையில்லை. எலியா என்கிற தீர்க்கதரிசியை பார்க்கும் பொழுது அவர் நம்மை போல ஒரு பாடுள்ள மனிதன். அவர் பாகாலின் தீர்க்கதரிசியை எல்லாவரையும் அழித்து போட்டுவிட்டு கம்பீரமாக நடந்து போய் கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு செய்தி வருகிறது, ஒவ்வொரு பாகால் தீர்க்கதரிசிகளையும் மடிய பண்ணினாயோ அதே போல் உன்னுடைய உயிருக்கும் நடக்க போகிறது என்று ஒரு சவால், யேசபேல் விட்ட சவால். அதை எலியா கேட்ட உடனே எலியா மனம் உடைந்து போகிறார். எலியா யார்? அவர் ஒரு தீர்க்கதரிசி, கர்த்தருக்காக உழைத்த ஒரு தீர்க்கதரிசி, கர்த்தருக்காக வைராக்கியமாய் நின்றவர், கர்த்தரே தேவன் என்று அந்த இஸ்ரவேலில் அனைவரும் காணும்படியாக செய்தவர். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசி, வைராக்கியமாய் நின்ற தீர்க்கதரிசி, இந்த ஒரு சவாலை கேட்டவுடன் அவனுடைய உள்ளத்திலே ஒரு மாற்றம் வந்தது. இனி ஏன் வாழ வேண்டும், நான் வாழ்ந்ததெல்லாம் போதும் என்று அவர் ஒரு சூறை செடியின் கீழ் படுத்து கொண்டார். ஆம் தேவ பிள்ளைகளே, நாம என்ன செய்கிறோம் என்று எல்லாவற்றையும் அறிந்த தேவன் அந்த சூறைச் செடியின் கீழ் எலியா படுத்து கிடப்பதை ஆண்டவர் பார்த்து அங்கே எலியாவோடு வந்து பேசுகிறதை பார்க்கிறோம். தேவ தூதனை கொண்டு ஆகாரத்தையும் தண்ணீரையும் கொடுத்து அங்கிருந்து எழுப்புகிறார். நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி அங்கிருந்து அனுப்பி விடுகிறார். அங்கே 40 நாள் பிரயாணமாக ஓரேப் மலைக்கு போகிறார். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, அங்கே அவன் ஒரு கெபிக்குள் போய் தங்கினான். இதோ கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, அவர் எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்று கேட்டார். இன்றைக்கு உங்களையும் பார்த்து ஆண்டவர் கேட்கிறார். நீங்கள் இருக்க நிலைமையிலே ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், உனக்கு என்ன காரியம், இங்கே உனக்கு என்ன காரியம், இங்கே நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று ஆண்டவர் கேட்கிறார். ஹல்லேலூயா. யாரும் என்ன பார்க்கலன்னு நினைக்காதீங்க. நம்மை பார்க்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அங்கே எலியாவிடத்திலே வந்து உனக்கு என்ன காரியம் என்று கேட்டு மீண்டுமாக எலியாவிடத்திலே சொல்லுகிறார், நீ இவ்வளவு நாட்கள் தீர்க்க தரிசன ஊழியத்தை செய்து கொண்டிருந்தாய், ஆனால் இனி ராஜாக்களை எழுப்ப போகிறார். உன்னுடைய கரத்தினாலே நான் ராஜாக்களை உருவாக்க வேண்டும். உனக்கு அடுத்த ஸ்தானத்திலே ஒரு தீர்க்கதரிசியை எழுப்ப வேண்டும். இதெல்லா காரியம் இன்னும் இருக்கிறது. அதே போல் இங்கே எலியா சொல்லுகிறார், போதும் ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொள்ளும், என்னுடைய உயிரை எடுத்துக்கொள்ளும் என்று எலியா சொல்லுகிறார். ஆனால் உயிரை எடுப்பது கர்த்தருக்கு சித்தம் அல்ல. எலியாவை உயிரோட எடுத்துக்கொள்வதுதான் கர்த்தருடைய சித்தமாய் இருந்தது. இங்கே அவன் எவ்வளவு சோர்ந்து போய் இருந்தாலும் மீண்டுமாக ராஜாக்களை உருவாக்கி ராஜாக்களை ஆசீர்வதிக்கும் கரமாக அவனுடைய கரத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அது மாத்திரமல்ல, இன்னும் அவனுக்கு அடுத்த ஸ்தானத்திலே ஒரு தீர்க்கதரிசியை உருவாக்கினார். உங்களை கொண்டும் ஆண்டவர் செய்ய வேண்டிய காரியம் அநேகம் இருக்கும் பொழுது நீங்கள் படுத்து சோர்ந்து போய் அநேக காரியங்களை சிந்தித்துட்டு இருக்கீங்களா? நான் என்ன செய்ய போகிறேன், நான் இதுவரைக்கும் வாழ்ந்தது போதும், நான் செஞ்சதெல்லாம் போதும், எல்லாத்தையும் முடித்துக் கொள்கிறேன் என்று நினைக்காதீர்கள். கர்த்தர் உங்களை கொண்டு செய்யும் காரியம் இன்னும் அநேகம் இருக்கிறது. வெகு தூரம் நீங்கள் இன்னும் போக வேண்டியது இருக்கிறது. பலப்படுங்கள், கர்த்தருக்குள் திடப்படுங்கள். கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.